அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இதை செய்தால் உங்களுக்கு ஒரு கோடி கிடைப்பது உறுதி. அந்த வகையில் மிதுன ராசினியர்களான நீங்கள் இன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியா இன்று அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை விரதம் பற்றி இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். அமாவாசையை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசினியர்கள் மட்டுமல்லாமல் அனைவருமே, அதாவது அனைத்து ராசினியர்களுமே அமாவாசை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. இதனால் இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். இதனால் பித்ருதோஷம், பித்ருசாபம் உள்ளிட்டவற்றில் இருந்து விடுபட முடியும். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது அமாவாசை நாள் என்பது முன்னோருடைய வழிபாட்டிற்கு உரியது என்று மட்டும் பலருக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்ன சிறப்புகள் உள்ளது, இதை ஏன் முக்கியமான நாளாக குறிப்பிடுகிறார்கள், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பது போன்ற பல கேள்விகளுக்கு முழு விளக்கத்தையும் இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் மிதுன ராசினியர்களை பொறுத்து மட்டுமல்லாமல் அனைவருக்குமே இந்த அமாவாசை நாள் என்பது நல்ல நாளா கெட்ட நாளா என்று பார்க்கும்போது இந்த அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. இது முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் சுப காரியங்கள் தவிர்ப்பது சிலரது பழக்கம். குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகளில் இது போன்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்புவது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இப்படி இருவேறு நம்பிக்கை பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி பலருக்கும் எழுந்துள்ளது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள், கேள்விகள் இருப்பவர்களுக்கு அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத பல தகவல்களை தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசையில் நல்ல காரியங்கள் செய்தால் என்ன ஆகும் என்று பார்க்கும்போது அமாவாசை தின சூரியனும் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. அன்று முன்னோர்கள் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறையில் கண்காணிக்கிறார்கள். அவர்களது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசீர்வதிக்க செய்கிறார்கள். எனவே பித்ரு தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்ல நாள் என்பது கருதப்படுகிறதுங்க. இந்த அமாவாசை பற்றிய தெரியாத தகவல்கள் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்று உலகை இயக்கும் சூரியன் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசை அன்று விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதால் ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். ஜோதிட ரீதியாக அமாவாசை என்பது நிறைந்த நாள். அநேகமானவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுகிறார்கள். சூரிய கலையும் சந்திரக்கலையும் சேருவதன் கழுமுனை என் நெற்றிக்கண் பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கிறார்கள். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்குகின்றனர். அது மட்டுமில்லாமல் அமாவாசை அன்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்ட அதிர்ஷ்டமான பூஜைகள் அமாவாசை அன்று நடக்கின்றன. சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதாவது சாதாரணமாக இறந்த ஆவிகள் சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை சந்திரனின் ஒளிக்கற்றை ஆவிகளுக்கு கிடைக்காது. அதனால் ஆவிகள் உணவுக்கு திண்டாடும். அதேபோல் பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். அமாவாசையில் செய்ய வேண்டிய தவிர்க்க வேண்டியதும் என்ன என்று பார்க்கும்போது, வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்று தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை போன்ற இதர ஜீவராசிகளுக்கும் அன்று அன்னம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது நல்லது. முடியாதவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் செய்யலாம், வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை அன்று தலையில் எண்ணெய் தடவக்கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதி நீராடலாம். அமாவாசை அன்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டுக்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பு இல்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளில் அமாவாசை அன்று மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை அன்று மட்டும் மரம், செடி, கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது. அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசைகளினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் தை ஆடி மற்றும் புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் செய்தால் பனிரெண்டு ஆண்டுகள் அன்னதானம் தர்ப்பணம் செய்யாத தோஷம் நீங்கும். அனைத்து உயிர்களுக்கும் அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதா தேவி. நாம் ஆவிகளை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடும் அவதிகளை ஸ்வதா தேவி சம்பந்தப்பட்ட முன்னோர்களிடம் சேர்ப்பிக்கிறார்கள். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை அன்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினை அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவரவர் வசதியை பெரு பொறுத்தது. அன்னதானம் கஞ்சியாகவோ சாதமாகவோ இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள் சட்னி அல்லது எள் உருண்டை கண்டிப்பாக இருக்க வேண்டும். எது செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசுமாட்டிற்கு ஒன்பது வாழை பழங்கள் அமாவாசை என்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லை. முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தி அடைய ஒவ்வொருவரும் இதை செய்வது மேலும் சிறப்பு. இதை செய்வதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், குறிப்பாக சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்வதால் ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏற்படுவது, தொழில் மற்றும் வியாபார பின்னடைவது, அதேபோல் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு, சலுகைகள் ஆகியவை மறுக்கப்படுவது, புத்திரபாக்கியத்தில் தடைகள், இது மாதிரியான பல தடைகள் இருக்கும் பட்சத்தில் இது முன்னோர்களின் சாபத்தினால் ஏற்படக்கூடியதாக இருக்கலாம். இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பத்தொன்பது மற்றும் இருபது ஆகிய தேதிகளில், அதாவது பத்தொன்பதாம் தேதி காலை பத்து இருபத்தி எட்டு மணி துவங்கி மறுநாள் இருபதாம் தேதி மதியம் பனிரெண்டு பதினோரு மணி வரை அமாவாசை தினம் நிகழ்கிறது. இந்த நேரங்கள்ல முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது அல்லது முடியாதவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலமாக உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான இன்னல்கள் எல்லாம் ஏற்படுகிறது அவை அனைத்துமே எண்ணி ஒரே வருடத்தில் நீங்கி நீங்கள் பொருளாதார ரீதியாகவும் அந்தஸ்து ரீதியாகவும் உயர்வதை உங்களுடைய கண்கூடாக உங்களால் பார்க்க முடியுங்க. இதனால் புதிதாக சொத்து வாங்குவது இது மாதிரியான எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாகவே உங்களுக்கு நிச்சயம் ஒரு கோடி கிடைப்பது உறுதி என்ற வகை. ஒவ்வொரு அமாவாசையும் நீங்கள் முன்னோர்களுக்கு இது மாதிரியான திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக அவர்களுடைய பூரண ஆசையும் உங்களுக்கு கிடைக்குங்க. அவர்களால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்குவதே பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். அதாவது முன்னோர் வழிபாட்டிற்கு பிறகே தெய்வ வழிபாடு என்ற வகை முன்னோர்களை நீங்கள் நினைத்து வழிபடுவதன் காரணமாகவே உங்களுக்கு பல முன்னேற்றங்கள், நன்மைகள் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்குது. அந்த வகையில் இத்தருணங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது நல்லதுங்க. முடியாதவர்கள் வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று அன்னதானம் வழங்கலாம். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் நிச்சயம் ஏற்படும்.